இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரிலீஸ் நெரு நெருங்கிட்டுருக்கு. படம் முடிஞ்சாச்சு, நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட் thanks Lingusamy சாருக்கு தான் சொல்லணும். ஏன்னா பிருந்தா சார் சொன்ன மாதிரி ரொம்ப தயக்கத்தோடு தான் வந்தேன். ஆனால் இன்றைக்கி ஒரு கான்ஃபிடென்ஸோட நம்பிக்கையோடு நான் நின்றுட்டுருக்கேன். இருந்தாலும் ஒரு சின்ன பயம் இருக்குது. சார் கொடுத்த தைரியம் தான் இந்த படத்தில் நான் வரத்துக்கு காரணம். ஃபஸ்ட்டு நான் தயங்கினேன். ஏன்னா மீரா ஜாஸ்மின் மேமோட கேரக்டர் எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலன்ட்டு தான் வந்தேன். பட் கதை கேட்டபோது கேரக்டராக இருக்கட்டும், லிங்குசாமி சார் நரேட் பண்ண விதமாக இருக்கட்டும், அந்த ஸ்லாங்காக இருக்கட்டும், சார் நரேட் பண்ணும்போதே அழகாக நடிச்செல்லாம் காட்டுவார். ஸோ அதுலேயே வந்து நம்மளுக்கு ஒரு பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அண்ட் இன்றைக்கி கமர்ஷியல் படத்தில் ஹீரோயினுக்கு கொஞ்சம் நல்ல ஸ்பேஸ் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது இந்த படத்தில் எனக்கு கிடச்சிருக்கு. So thank you Lingusamy sir, ரொம்ப சந்தோஷம். ராஜ்கிரண் சார் கூட ரஜினி முருகனில் நடிச்சிருக்கேன். பட் பெருசாக சீன்ஸ் எதுவும் இல்லை எங்களுக்கு காம்பினேஷன்ஸ். பட் இதில் ஒரு சீன் இருக்குது, ஆனால் நச்சுன்னு இருக்கும். Thank you sir, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட இதில் நடித்தது. வரலட்சுமி, எனக்கு பேசுகிறதுக்கே பயமாக இருக்குது வருவை பற்றி. அந்த மாதிரி டெரராக இருப்பாங்க படத்தில், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. நான் உங்கள் பெர்ஃபார்மன்ஸை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, கிழிச்சிருப்பாங்க. ஸோ பாருங்கள், பார்க்கும்போது தெரியும். அண்டு இதில் பிருந்தா சார், எஸ்ஆர் சார் இதில் வசனங்கள் எழுதினதுக்கு thank you sir. Brinda sir அந்த மதுரை ஸ்லாங் பக்கத்துலேயே உட்காந்து எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருப்பாரு எனக்கு, அது எப்படி பேசணும்னு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் சரியாக வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம தமிழ் பேசினாலும் அந்த ஸ்லாங்கில் நம்ம பேசுறதில்ல. ஆனால் அந்த ஸ்லாங்கில் ஒரு பாடி லாங்குவேஜோட ஒரு எனர்ஜியாக பேசுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணியிருக்கேன். தமிழில் டப்பிங் பண்ணியிருக்கோம், தெலுங்குலேயும் நான் டப்பிங் பண்ணியிருக்கேன். அப்புறம் யுவன் சார், யுவன் சார் கூட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். அதுவும் இந்த லிங்குசாமி சார் யுவன் சார் காம்பினேஷனில் இந்த மாதிரி சண்டைக்கோழி அந்த பிராண்டில் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you sir. கம்பத்து பொண்ணு என்னோடய ஃபேவரட் சாங், நீங்கள் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் காஸ்ட் அண்ட் க்ரூ, கஞ்சா கருப்பண்ண, முனிஸ்காந்தனை, மற்றவங்க எல்லாருக்கும் thank you. அப்புறம் க இதில் ஒர்க் பண்ண assistant directors, technicians, camera department எல்லாருக்கும் பெரிய பெரிய thank you. Sakthi songs பார்த்துருப்பீங்க. சக்தி கிட்ட நான் படம் முடியிற டயத்தில் தான் நான் சொன்னேன் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கடைசி ஷார்ட்டில் ஏதோ தான் சொன்னேன். அப்போ சக்தி சொன்னார்ப்பா கடைசி ஷார்ட்லேயே தான் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னாரு. நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குது சக்தி ஒர்க், கண்டிப்பாக எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இதில் காஸ்டியூம்ஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி.
என்னோட காஸ்டியூம்ஸ் பண்ண ஷோப்னா பாபு சங்கர் அவங்களுக்கு thank you. என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் vishal vishal நல்ல ஒரு நண்பர். இன் அவரோட இருபத்தஞ்சாவது படத்தில் இன்னி அதுவும் sandakozhi 2 அதில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சதில் ரொம்ப நன்றி. As an actor, as a ப்ரொடியூசராக ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. Thank you Vishal, thank you so much. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.